பௌத்த மதம் இந்தியாவில் வளராமல் போனதற்கு என்ன காரணம்? பௌத்த மதம் முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு சமயம், நாத்திக சமயம் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. புத்தரிடத்திலே கேட்ட கேள்விகள் 10 கேள்விகள் அவரிடத்திலே கேட்டார்கள். கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கின்ற போது அவர் அதற்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தார் என்பதாக ஒரு கருத்து உண்டு. ஆகையினால் கடவுளை பற்றி சொல்லாத ஒரு மதம் இந்தியாவிலே இது ஒன்று. இதற்கு அடுத்தது சமண மதம் என்பதாக மகாவீரர் தோற்றுவித்த இன்னொரு மதம். கிறிஸ்துவுக்கு முன்னால இவருடைய காலம் 5வது நூற்றாண்டு என்று சொல்லப்படுகின்றது. இவருக்கு முந்தையவராக மகாவீரர் காணப்படுகின்றார். ஆகையினால பௌத்தருடைய காலம் கடந்த பிற்பாடு முதலாவது நூற்றாண்டுல, கிபி முதலாவது நூற்றாண்டுல புதிதான ஒரு மாற்றம் இந்தியாவில் ஏற்பட்டது. இந்தியாவில் ஏற்பட்ட அந்த பெரிய மாற்றம் என்ன என்று சொன்னால், இயேசு பெருமானினுடைய மாணாக்கர் தோமையர் இந்திய நாட்டிற்கு கொண்டு வந்த புதிதான கிறிஸ்தவ சமயம், கிறிஸ்தவ மீட்பு கருத்துக்கள் இந்திய நாட்டிலே பரவத் தொடங்கிய பிற்பாடு இந்த புத்த மதத்திலே ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டது. அந்த தாக்கத்தின் மூலமாக அந்த தேராவாத பௌத்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த புத்த மதம் இரண்டாக பிளவுபட்டது. அதுதான் ஹீனயானம், அடுத்தது மகாயானம். இந்த இரண்டு பிரிவுகள். யானம் என்று சொல்லுவதற்கு ஊர்தி என்று பொருள், வெஹிக்கிள். அப்போ ஹீனயானம் அப்படின்னு சொன்னா அது சிற்றூர்தி. அந்த ஊர்தியில நிறைய பேர் பயணம் செய்ய முடியாது. ஆனா பேரூர்தி என்பதாக மகாயானம் என்கின்ற புதிதான ஒரு கோட்பாடு கிபி 2வது நூற்றாண்டு அளவில் இந்தியாவிலே தோன்றத் தொடங்கியது. அது அந்த அந்த ஊர்தியானது நிறைய பேரை அதுல ஏற்றிக்கொண்டு அது பயணிக்க முடியும், அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆகையினால் இது வரலாற்றிலே சொல்லுகின்ற போது மகாயானம் ஹீனயானம் என்பதாக இது பிளவுபட்டது என்பதாக சொல்லுவார்களே தவிர அதற்கு என்ன காரணம் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் பெரும்பாலும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஆகையினால இந்த மகாயானம் அப்படிங்கிறது தோன்றுகின்ற போது அதுல புத்தர் கடவுளாக மாற்றப்பட்டு அவர் வழிபடப்படுகின்ற ஒரு தன்மையை நாம் உலகெங்கிலும் பார்க்கின்றோம். அவருடைய ஆலயத்துல அந்த புத்தருடைய உருவத்தை வைத்து புத்தரை வழிபடுகின்ற போது தாமரை பூக்களை எடுத்துக்கொண்டு போய் அவரை வழிபட்டு வருகின்ற அந்த நிலை மகாயான பௌத்தத்துல இன்னும் அதிகமாக மாற்றமடைகிறத பார்க்கலாம். அதுல முக்கியமான ஒரு கோட்பாடு போதிசத்துவர். இந்த போதிசத்துவர் என்கின்ற கோட்பாடு மற்ற மக்களினுடைய துன்பங்களை தான் ஏற்றுக்கொண்டு அந்த துன்பங்களுக்காக தன்னையே கொடுப்பது, தன்னையே ஈகமாக கொடுப்பது. எப்படி இயேசு பெருமான் இந்த உலகத்திலே இருக்கிற இந்த மக்களை மீட்பதற்காக அவர்களுடைய பாடுகள், அவர்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் தாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக தன்னையே பலியாக கொடுத்தாரோ அது போன்ற ஒரு தத்துவத்தை விளக்குவதாக இந்த மகாயான பௌத்தத்துல போதி சத்துவர் என்கின்ற கோட்பாடு அமைந்திருக்கிறது. இதை நாம முதல்ல புரிந்து கொள்ளணும். ஆகையினால இந்த பௌத்த சமயம் இரண்டாக பிளவுபட்டது இந்தியாவிலே பௌத்தம் வளராததற்கு ஒரு காரணம். அடுத்தது, பௌத்த மதத்துல அந்த கடவுள் நம்பிக்கை இல்லை என்பதாக சொன்னேன். இப்பொழுது கடவுள் நம்பிக்கை அங்கே உள்ளே நுழைய தொடங்குகின்ற போது அதனுடைய வளர்ச்சி பௌத்த மதத்துல இடம்பெற தொடங்குகின்றது. ஆகையினால அந்த கடவுள் நம்பிக்கையோடு சார்ந்திருக்கின்ற ஒரு நிலையை இதைவிட அதிகமாக கொடுக்கின்ற ஒரு நிலை இந்தியாவில தோமாவினுடைய அவருடைய பணி அரும்ப தொடங்கி அது வளரத் தொடங்கியது என்று சொல்லலாம். இன்னொரு முக்கியமான கருத்தையும் நாம் பார்க்க வேண்டும். பௌத்தருடைய அந்த கருத்துக்களை அவருடைய காலத்துக்கு பின்னால எல்லா இடங்களிலும் பரவச் செய்வதற்கு உண்டான அவருடைய சீடர்கள், அவருடைய மாணாக்கர்கள் அல்லது அவரை பின்பற்றுகின்றவர்கள் அதிகமான அளவிற்கு அந்த உழைப்பினை அவர்கள் நல்கவில்லை என்பதாக நான் நினைக்கின்றேன். கிபி 7வது நூற்றாண்டில் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கம் என்பதாக ஒன்று வளரத் தொடங்கியது. இந்த பக்தி இயக்கம் வளருவதற்கு உந்து சக்தியாக இருந்தது திருக்குறள். திருக்குறள் எழுவதற்கு திருக்குறளில் இருக்கின்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் பக்தி இயக்கத்தை தூண்டுவதற்கு உண்டான கூறுகள் எல்லாமே, கருத்துகள் எல்லாமே திருக்குறளிலே புதைந்து கிடக்கின்றன. அந்த கருத்துக்கள் எங்கிருந்து வந்தன? அதை கொடுத்தவரும் தோமாதான். அப்ப தோமாவினுடைய பணியின் மூலமாக திருக்குறள் தொடங்குகிறது. திருக்குறள் எழுதப்பட்டது. அதுல உள்ள கருத்துக்கள் எல்லாமே இயேசு பெருமானை விளக்குவதாக, இயேசு பெருமானினுடைய மீட்பை அது அதிகமாக சொல்லுவதாக அது அமைந்திருக்கிறது. இப்போ இந்த கிபி 7வது நூற்றாண்டுல எப்படி பக்தி இயக்கம் தமிழ்நாட்டுல தோன்றியதோ அதே போல காலடி என்கின்ற ஒரு இடம், எந்த இடத்திலே தோமையர் காலடி வைத்து இந்திய நாட்டிலே இயேசு பெருமானினுடைய கருத்துக்களை எல்லாம் பரப்ப தொடங்கினாரோ அந்த இடத்திற்கு பக்கத்திலேயே ஆதி சங்கரர் என்கின்ற ஒருவர். ஆகையினால ஆதிசங்கரருடைய அவருடைய பணி, இந்திய நாட்டிலே உள்ள இந்த புதிதாக எழும்புகின்ற பக்தி இயக்கம், அதற்கு மூலமாக இருக்கின்ற தோமையரினுடைய அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பின் செய்தி, இவற்றை ஒடுக்க வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்பது ஆதிசங்கரருக்கு அடிப்படையாக இருந்த ஒரு நோக்கமாக நான் கருதுகிறேன். என்னுடைய ஆய்வின்படி அது தெரிகிறது. இப்போ இதற்கு முன்னால இந்திய நாட்டுல கிறிஸ்துவுக்கு முன்னால கடவுளை அறிந்த எந்த ஒரு சமயமும் இந்தியாவில் இல்லை. தோமா கொண்டு வந்ததற்கு அப்புறமாகத்தான் கடவுள், கடவுளினுடைய நம்பிக்கை, கடவுள் இந்த உலகத்தில் மாந்தனாக வருவார், அவர் இந்த மக்களினுடைய பாவங்களை எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அந்த மக்களுக்காக அவர் பலியாகி அந்த ரத்தத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு மீட்பு கொடுப்பார் என்கின்ற அந்த ஒரு செய்தி தோமையரால் இந்திய மண்ணில் விதைக்கப்பட்டது. அது வளர தொடங்குகின்றது. அதனுடைய பாதிப்பு தான் பக்தி இயக்கம், தமிழ் பக்தி இயக்கம். பக்தி இயக்கத்தினுடைய முடிநிலை அதுதான் சைவம் வைணவம் என்கின்ற இரண்டு சமயங்கள். இப்போ இந்த புதிதாக கடவுள் நம்பிக்கையிலே வளருகின்ற சமயங்கள் ரெண்டு. அதற்கு முன்னால கடவுள் நம்பிக்கை இல்லாத சமயங்கள்ல பௌத்தம், சமணம் இந்த இரண்டுமே தமிழகத்திலே வேரூன்றி அதிகமாக பல்வேறு இடங்களிலே அது பரவத் தொடங்கி இருந்த காலகட்டம். ஆகையினால முதலாவது இந்த சங்கரர் என்ன நினைக்கிறாரு, இந்த பௌத்த சமயத்தினுடைய அந்த வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சங்கரர் தான் தன்னுடைய கருத்துக்கள்ல மாயாவாதம் என்கின்ற ஒரு புதிய கருத்தினை அவர் கொண்டு வருகிறார். அதுல அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு, அத்வைதம் என்கின்ற ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாட்டை வைத்து கொண்டு ஒரு குழப்பமான ஒரு நிலையை, அது தத்துவமாக இருந்தாலும் சரி சமயமாக இருந்தாலும் சரி, அதை மாற்றுவதற்கு அவர் முற்படுகின்றார். அதுல ரொம்ப இந்த பௌத்தத்தை பற்றி மட்டுமே, மற்ற கருத்துக்களை பிற்பாடு பார்க்கலாம். பௌத்தத்தை அவர் அழிக்கிறதற்கு அவர் கையாண்ட ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், இதுல பௌத்தத்துல சொல்லப்படுகின்ற சூனியவாதம் என்கின்ற ஒரு கொள்கை, எல்லாமே மாயை, இருக்கிறது ஒண்ணுதான், அந்த ஒன்றிலிருந்து வெளிப்படுகின்றவைகள்லாம் மாயை, இருக்கின்ற ஒன்று உண்மையானது, ஆனா அதிலிருந்து வெளிப்படுகின்றவை அனைத்துமே பொய்யானவை என்கின்ற ஒரு பகுதி. இது சூனியவாதம். இவர் எடுத்துக்கொண்டு அதனுடைய அடிப்படையில மாயை என்கின்ற ஒரு கருத்தினை ஒரு தத்துவமாக அவர் சொல்ல தொடங்கினார். ஆகையினாலதான் சங்கரருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு சொன்னா பிரசன்ன பௌத்தர் என்பது. பிரசன்ன பௌத்தர் அப்படின்னு சொன்னா என்ன பொருள்?
மறைமுக பௌத்தர் அப்படின்னு சொல்றது. இந்த மறைமுக பௌத்தர் இந்த பௌத்தத்தினுடைய அந்த ஆடைய அல்லது அந்த போர்வையை இவர் போர்த்தி கொண்டு வேதாந்தத்தை விளக்க முற்படுகின்றார். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், வேதாந்தம் என்பது கடவுள் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டிருக்கின்ற ஒன்று. வைதீகம் என்பது இவர் இவருடைய ஒரிஜினலாக இவர் எந்த இடத்திலிருந்து வருகிறார் என்று சொன்னால் வைதிக மரபிலே இருந்து வருகின்றவர். வைதிக மரபுல கடவுள் நம்பிக்கை என்பது இல்லை. சிறு தெய்வங்களை வழிபடுகின்றது தான் அதுல இருக்கிறதை தவிர மற்றபடி அதுல பெருவா.